Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் திருவள்ளூர்ல இருக்க கங்கா ஸ்வீட்ஸ். இப்போதான் வெரி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே நம்ம வந்திருக்கோம். இப்போது நம்ம இங்கே சாப்பிட வரல, பார்சல் வாங்கிட்டு போக தான் வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் மீல்ஸ்னு பார்ப்போம். சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, உருளை பட்டாணி பொரியல், வத்த குழம்பு, கீரை, ரசம், தயிர், ஊறுகாய், அப்பளம், சேமியா பாயாசம். மொத்தம் 30 பார்சல் ஆர்டர் பண்ணியாச்சு. பார்சல் வர வரைக்கும் மெனு கார்டில் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம்.
சும்மா பார்க்க போறோம், இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
Parcel ready. ஒரு பாக்ஸில் 15 மீல்ஸ் பார்சல், மொத்தம் 2 பாக்ஸ். பார்சல் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்குன்னு பார்த்து திருவள்ளூரில் செம வெயில். சரி, இன்னைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல், வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வந்திருக்காங்கன்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இவங்களுக்கு கொடுக்க தான் இந்த பார்சல். ஒரு ஸ்பெஷல் பர்சனோட பர்த்டேக்காக இதை நம்ம வாங்கி கொடுக்குறோம். இவங்க திருவள்ளூர் பகுதியில் வசிக்கிற சாய்ஸ்ரீ. இவங்க தன்னுடைய சேமிப்பிலிருந்து ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கிட்டு வராங்க. ஒவ்வொரு பிறந்த நாளையும் விசேஷ நாட்களையும் ஆதரவற்றோர் இல்லங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் சாலையோர மக்கள் மற்றும் எளிய மக்களுடனும் உணவு வழங்கியும் புத்தாடைகள் வழங்கியும் கொண்டாடி வருகிறார். கடந்த 6 வருடங்களாக இந்த பணியை அவங்க செஞ்சுட்டு வராங்க. அதன்படி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய Aram சேனல் நண்பர்களுடன் இணைந்து எளிய மக்களுக்கு உணவு வழங்கினாங்க. இந்த சாய்ஸ்ரீ அவர்கள் கொரோனா போன்ற இக்கட்டான சமயத்தில் கூட தன்னுடைய சேமிப்பிலிருந்து பசியில் வாடிய ஒரு கிராமத்திற்கு உணவு செய்து வழங்கினார்.
காட்ட மாட்டாடா போ. ஆ
இது சாயை போய் பிடிச்சிக்கோ கையா. இது எப்போ நாளா?
ஆ வருதுங்க. ஆ வந்துட்டீங்களா?
ஆமா.
ம்.
அல்ல.
நான் பார்த்தா எல்லாருக்கும் தெரியல.
ஆ.
சரி சரி சரி. உங்களுக்கு இது
ஆமாம், கொடுப்பா.
எல்லாருக்கும் கொடுக்கணும் ஐயா. எல்லாம் கொடுத்துட்டு தான் வந்து எல்லாருக்கும்.
அங்கே இருப்பார் அவர்.
எல்லாருக்கும் கோயிலாண்டு தானே?
இங்கே.
இங்கே உட்காந்துருக்காரு அவர் தானே? குதிரை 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 குதிரை.
இது நாளைக்கு கேட்டால் கொடுத்துடலாம்.
இன்னொன்று கூட அண்ணா.
வாங்க போவோம். இது சாம்பார் சட்னி குழம்புலாம் இருக்கு. இது சாப்பாடு.
அது சொல்லு.
ஆ ஒன்னோட எடுத்துன்னு போறா. இருமா இருமா, கொடுத்துட்டு வரேன்.
ஆண்டாள் வராள. ஆண்டாள் கோயில் ஒன்று சரி, ஒன்று வாங்கிக்கலாடா அம்மா.
பல வகையான பொழுதுபோக்கு, கேளிக்கை கொண்டாட்டங்கள், மதிப்புமிக்க பரிசு பொருட்கள், வீண் ஆடம்பர கொண்டாட்டங்களை தவிர்த்து பள்ளி பருவத்திலேயே பிறரின் பசியை போக்க நினைத்து இத்தகைய மிகச்சிறந்த சேவையை தொடர்ந்து செய்யும் இவருக்கும் இவரை ஊக்குவிக்கும் இவரது பெற்றோருக்கும் தலைவணங்குகிறது Aram. இவர்களது Aram உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்களும் உங்கள் பிறந்த நாள், உங்கள் குழந்தைங்க பிறந்த நாள், விசேஷ நாட்களை இந்த மாதிரி கொண்டாடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.